இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் 2 துண்டு சிக்கன் எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்போவுமே குழந்தைங்களுக்கு சிக்கன் சூப் செய்யும்போது இந்த மாதிரி கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு 2 டைம் நல்லா கழுவிடுங்க. அதே மாதிரி சூப்புக்கு வந்து போன்லெஸ் சிக்கன் மட்டும் எடுக்கக்கூடாது, கொஞ்சமாக போன்லெஸ், அதுக்கப்புறம் எலும்போடு இருக்கிற கொஞ்சம் சிக்கனும் எடுத்துக்கணும். ஏன்னா எலும்பில் தான் நிறையா சத்து இருக்கும். இப்போ நான் இதை 2 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சிக்கன் சூப் செய்யும்போது அது நாட்டுக்கோழியாக இருந்தால் ரொம்பவே நல்லது. அது கிடைக்கல அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை, நம்ம நார்மலாக இந்த சிக்கன்லேயே செய்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் சாஸ்பேன் வச்சுக்கிறேன். இதில் ஒரு half table spoon cooking oil சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு 4 சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரியட்டும். அது பொரிஞ்சதுக்கப்புறம் நான் சாம்பார் வெங்காயம் ஒரு ரெண்டே ரெண்டு வெங்காயம் மட்டும் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் சீரகம் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இது கூட 2 கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அடுத்தது இது கூட ஒரு ஹாஃப் தக்காளி மட்டும், அரை தக்காளி மட்டும் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மல்லி. அடுத்தது இது கூட நம்ம கழுவி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன் இல்லை அப்படின்னா உங்கள் கிட்ட இருக்கிற வெஜிடபிள்ஸ், சிக்கனுக்கு பதிலாக வெஜிடபிள் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேம் தான். இது வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது காரத்துக்கு தேவையான அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க எவ்வளோ காரம் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. இப்போ நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடிய எல்லா பொருளுமே குழந்தைங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய பொருட்கள் தான். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு இது கூட நான் ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்க்க போகிறேன். 3 டம்ளர் தண்ணி சேர்த்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னா இது அட்லீஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் வந்து சிம்மில் இருக்கணும். அப்போ தான் அந்த எலும்பில் இருக்கிற அந்த சத்து எல்லாமே சூப்பில் இறங்கும். நீங்கள் குக்கரில் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு ஆயிரும். ஒரு 4-5 விசில் விட்டீங்க அப்படின்னா சூப் குயிக்காக ரெடி ஆயிரும். பாத்திரத்தில் வச்சோம் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் சிம்மில் வைக்கணும். இப்போது நம்ம 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும் அப்படின்னா அந்த சிக்கன் எல்லாம் வெந்துட்டு அது வந்து ஒரு 1.5 டம்ளர் தண்ணி, 1.5 டம்ளர் அளவுக்கு வந்தது அப்படின்னா நம்மளுக்கு திக்கான சூப் கிடைக்கும். இப்போ இது ஒரு பிளேட் வச்சு நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் சிம்லேயே வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்மளுடைய சூப்பரான சிக்கன் சூப் ரெடி ஆயிருச்சு. சிக்கனும் வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து குழந்தைங்களுக்கு நான்வெஜ் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சூப்பாக தான் கொடுக்கணும். அப்போ தான் குழந்தைக்கு நல்லா டைஜஸ்ட் ஆகும். இந்த சூப் நீங்கள் வந்து ஒரு 9 மாதத்துலேருந்து எல்லா குழந்தைங்களுக்குமே தாராளமாக கொடுக்கலாம். இப்போது இதை நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணி தான் குழந்தைக்கு ஒரு கிளியர் சூப்பாக தான் கொடுக்கணும். நான் நல்லா ஃபில்டர் பண்ணிக்கிறேன். இதை வந்து நீங்கள் ஒரு மிதமான சூட்டில் குழந்தைக்கு கொடுத்தீங்க அப்படின்னா சளி இருமல் இருந்தால் கூட சரியாகும். குழந்தைங்களுக்கும் வெயிட்டும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.